அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு பல காரணங்கள் இருக்கையிலே ஏன் நடந்த துயரமான நிகழ்வுகளையே நினைத்து நினைத்து வருந்தி வருந்தி கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? இல்லாத ஒன்றுக்காகவும் நிலைக்காத எண்ணங்களுக்காகவும் ஏன் நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன், நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நம்பிக்கையோடு செயல்படு என்று நான் பல முறை உன்னிடத்திலே கூறியிருக்கிறேன். ஏன் ஏன் இதை மறுபடியும் கூறுகிறேன் என்றால், உன் வருத்தம் உன்னை தடுமாற வைக்கிறது. தடுமாற்றம் உனக்கு பயத்தை கொடுக்கிறது. பயமே உன் முகத்தை இறுக்கமாக்கி பார்ப்பவர்களுக்கு உன்னை ஒரு நோயாளியைப் போல காட்டிக் கொண்டிருக்கிறது. நம்பிக்கையின்றி ஏன் இப்படி ஒவ்வொன்றையும் மனதிற்கு உகந்ததாக ஏற்றுக்கொள்ளாமல் மன உளைச்சல் தரும் விஷயங்களையே தேர்வு செய்து தேர்வு செய்து தத்தளித்து கொண்டிருக்கிறாய்? நான் அடிக்கடி கூறுவது நீ எதற்கும் கலங்காதே என்றுதான், எதற்கும் வருந்தாதே என்றுதான். நீ தைரியமாகவும் நம்பிக்கையோடும் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டே இரு. அது போதும், அது போதும். பிறவற்றை நானே பார்த்து கொள்ளுவேன். உன் கோரிக்கைகள் அனைத்தும் விரைவிலே நிறைவேற்றும்படி நான் செய்து கொடுப்பேன். உன்னுடைய நேர்மையான செயல்களுக்கும் நேர்மையான உழைப்பிற்குமான பலன்கள் என்றைக்குமே வீண் போகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். கவலைப்படாமல் உன் கடமைகளை நீ செய்து கொண்டே வா. உன்னுடைய காரியம் கைகூடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையிலே நீ உயர்ந்த நிலையை அடைவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன் வழியிலும் உன் வாழ்விலும் என்றென்றைக்கும் துணையாக இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.